மலை வர karuppusamy, மயிலேழு முருகா, விநாயகர் அப்பா, அரே ராமா, அரே கிருஷ்ணா, மாயாவதாரம் இருக்கிறது மெய்யா இருந்தா வலது உக்காருங்க உக்காரியா. விலகத்தை சொல்லியா? சரி. மின்னாம்பள்ளி.
மின்னாம்பள்ளி, மின்னாம்பள்ளி. வாங்க வாங்க, வராங்க சார். படி தொட்டு கும்பிட்டாங்க. படி தொட்டு கும்பிட்டாங்க. நீ மின்னாம்பள்ளி போங்க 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 போங்க, படி தொட்டு கும்பிட்டு வாங்க. போங்க போங்க, குழந்தை விட்டு போங்க, குழந்தை இங்கே இருக்கு. வாங்க.
விலகத்தை சொல்லியா? சரி. அதே மாதிரி karuppusamy கணவன் மனைவிக்குள்ள மன சங்கட்டம் இருக்குது அப்படின்னு கேட்க வந்தீங்க. கணவன் மனைவிக்குள்ள மன சங்கட்டம், கொஞ்சம் சண்டை சச்சரவு வந்துட்டு இருக்கணும். அவங்க நிற்கலாம். தொட்டு கும்பிடு.
படி தொட்டு கும்பிட்டாங்க. வாங்க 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 டக்குன்னு வாங்க டக்குன்னு. என்ன ஓசனம் அப்படின்னு.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை அறிஞ்சேன். karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு கொஞ்சம் உடல்நல பாதிப்பாகவும் இருக்குது, வருமானமும் இல்லை. ஆனால் karuppusamy நினைச்ச நேரம் நம்மக்கிட்ட பொருளாதாரமும் தடைப்பட்டு போயிட்டு இருக்குது. ஆனால் karuppusamy உத்தரவிட்டு வியாபாரம் வட்டி அப்படின்னு பார்த்தாலும் சரியா இல்லை. தேவையில்லாத அக்கம் பக்கம் சண்டை சச்சரவு. ஆமான்னா ஆமா, பொய்யுன்னா பொய்யுன்னு சொல்லு. ஆனால் karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு கொஞ்சம் உடல் நலமும் கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது. எந்த ஒரு பொருள் எங்கே வச்சாலும் ஞாபகம் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி karuppusamy இன்னைக்கு பார்த்தாலும் நீ ஆஞ்சநேயரை வழிபாடு போட்டுட்டு இருக்கணுமே.
நீ அதான் கும்பிடு இருந்துட்டு இப்போ விட்டுட்ட.
அதுதான் சாமி.
நாளைக்கு சனி, நாளைக்கு போய் வழியோடு படு. karuppusamy இதுக்கு மேலே உனக்கு தொழிலை அமைச்சு தரேன், 10 ரூபா வருமானத்தை வழிவகுத்துறேன், உன் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் போய்க்க, மன உடைச்சல போய்க்கிறேன். இன்னைக்கு பொருளாதாரம் இல்லாதனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சலுப்பு சங்கட்டம் உண்டுன்னா உண்டு, பொய்ன்னா பொய்ன்னு சொல்லு. போய் தொட்டு கும்பிடு.
படி தொட்டு கும்பிட்டாங்க. இப்போ போடுங்க.
ஓ, இதுக்கு மேலே உனக்கு வெற்றி தான். நீ எதை தொட்டாலும் கருப்பன் கூட இருக்கான். போ, இதுக்கு மேலே லாபத்தை தான் நான் உனக்கு அமைச்சு தருவேன், நஷ்டம்னு வராது. போய் வா. ஆனால் karuppusamy உத்தரவிட்டு தித்தளி பண்ணிடுறேன், தொழில் முன்னேற்றம் கொடுத்துட்றேன், வருமானத்தை வழிவகுத்துறேன், கஷ்ட நஷ்டத்தை போய்க்கிறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்திடுறேன், மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாத மாளிகை வர karuppusamy உத்தரவிட்டு நான் காப்பாற்றி நல்லபடியாக முன்னேற்றம் கொடுத்துறேன்.
காலப்பட்டுறாத.
ஐயா
திண்ணூர்ல இருக்கும்.
இதை கொண்டு போய் உன் கட்டுமனையில் வச்சுக்கோ. உனக்கு தொழிலை சிறப்பாக வழி நடத்தி மாளிகை வர கருப்பை உன் கூடயே இருந்து உனக்கு யார் தீமை நினைச்சாலும் விரட்டி அடிச்சிடுறேன். உன்னுடைய குடும்பத்தை ஒன்று படுத்தி வச்சு karuppusamy காப்பாற்றுறேன்.
அம்மா பொள்ளாச்சி, அம்மா பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி பொள்ளாச்சி.
படி படி தொட்டுக்கோங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு நான் தொழில் அப்படின்னு பார்த்தாலும் கொஞ்சம் தாமதமாக இருந்தது. ஆனால் karuppusamy உத்தரவிட்டு நான் உனக்கு நல்ல இடமா அமைச்சு தரேன் அப்படின்னு உத்தரவிட்டேன். இருந்தாலும் karuppusamy இப்போ வந்து தொழிலும் மாற்றம் ஆயிருக்கணுமே.
ரெண்டுன்னா வந்திருக்கு. இருக்கிற இடத்துலயும் இருக்க சொல்கிறாங்க. புதுசாக ஒன்று வந்திருக்கு.
சத்தம் போடாதீங்க, அங்கேயே பேசுங்க.
என்ன ஒன்றா நீ என்கிட்ட கோரிக்கை வச்சது வேற இடம் வேணும்னா இன்னைக்கு இருந்தாலும் பிசுறு மாதிரி எங்கிட்ட விட மாட்டேங்கிறாங்க. நீ போனேன்னா எனக்கு சங்கட்டமாக இருக்கும், என் தொழிலை பல்ட்டி அடிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
இருந்தாலும் karuppusamy உன்னை முன்ன விட்டு வேற ஆள் மூலியமாக திட்டிட்டு கூட இருந்திருக்கணும்.
தெரியலைங்களா என்ன பண்ணாங்க
முன்ன விட்டு பின்ன உன்னை எதுனாலும் ஏசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் karuppusamy இன்னைக்கு அந்த பாலகம் போனான்னா நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு அந்த இடத்துல உன்னை நான் நல்லா நாட்டிட்டேன். ஆனால் karuppusamy விளக்கத்தை சொல்லியா? சரி, என்ன பண்ணலாம், வெளியில் போகலாமா அங்கேயே இருக்கலாம்னு நினைக்கிறியா?
தெரில சார், அதுக்கு தான் கேட்க வந்தேன்.
வெளியில் போகலாமே.
இல்லை, சரி.
என்கிட்ட வெளியில் போய் உக்காந்தா சிறப்பாக உனக்கு நான் poojai கொடுக்குறேன்னு கோரிக்கையும் வச்சேன்.
ஆமாம் சார். அவங்க இப்போ இங்கேயே இருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கே போகலாம், உங்கள் ஊர்லேயே இருந்து வேலை செய்யலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால எனக்கு எது என்ன பண்ணுறதுன்னு தெரில.
இப்போ அதுக்கு தான் ஒரு முடிவு கட்டிட்டேன்ல. இதுக்கு மேலே முடிவு இல்லாத இருந்துச்சு. இதுக்கு முன்ன எங்கிட்டு போனாலும் உடலை.
ஆமாம்.
இப்போ நீ எங்கிட்டும் போகாத இங்கேயே இருக்கிறேன்னு நினைக்கிற. ரெண்டும் சரி சமமாக இருக்குது.
சரி. ஆமாம்.
உன்னுடைய ஆசையும் கேட்டுக்கணும்ல.
ஆமாம். எனக்கு இதுன்னா ஊர் பக்கம் போய் வேலை செய்யலாம், இப்போவே இருக்கிறதுல இருந்தால் ஊர்லேயே இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அவங்கள நம்பலாமா இல்லையான்னு தெரியல.
நான் நம்ப வைக்கவும் தானே அவனை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தேன்.
ஆமாம், அதுனா ஊரில் அப்பா அம்மா கூட இருக்கலாம், அதனால் பார்க்குறேன்.
அவனை விளக்கத்தை சொல்லியா? சரி. ம். இருந்தாலும் karuppusamy இப்போ இன்னொரு இடம் மாற்றம் ஆகிறதுங்க வாய்ப்பு வருதுயா. இருந்தாலும் இங்கிட்டும் இருக்கலாம். நீ ரெண்டுமே சரி சமமாக இருக்குது.
சரி.
உனக்கு குடும்பம் குட்டி இங்கிட்டே இருக்கணும்னா நீ இருந்துக்கலாம்.
சரி.
இல்லை எனக்கு மனசு சங்கடமாக இருக்குதுன்னா நீ மாற்றிக்கலாம். நீ எப்படி சொன்னாலும் சரி நான் மாற்றி அமைச்சிட்றேன். இப்பயே மாற்றி அமைக்கவும் தான் இன்றைக்கி அவன் என்னவோ சொல்லுவாங்களா அந்த மாதிரி அவன் இருந்தான்.
ஆமாம்.
விட்டா பிடிக்க முடியாதுன்னு இப்போ வலை போட்டுட்டான்.
ஆமாம். ஆமாம். ஆமாங்க.
அதை தான் அவங்ககிட்ட எனக்கு 3 மாதம் அவகாசம் விடுன்னேன்.
ஆனால் 30 நாளில் முடிஞ்சிச்சு.
நான் எனக்கு வேணுமில்ல, உங்கள் கட்டுமனையை நான் ஆராய்ஞ்சு பார்க்கணுமில்ல, சரியா தவறா என்னன்னு பார்க்கணுமில்ல. தொழில இங்கே சத்தியா ஓ, இதுக்கு மேலே உங்ககிட்ட யாரும் எதுவும் நாட முடியாது.
சரி.
உன்னை எது எது சொல்லியிருந்தாலும் இதுக்கு மேலே எவனும் எதுவும் சொல்ல முடியாது.
கால் தொடாதீங்க.
ஓ, நான் உன் கூடயே இருப்பேன்.
சரி.
ஏதோ ஒரு ரோகத்தில் நீ இப்படி திரும்பினா கூட கருப்பாக ஒரு உருவம் போன மாதிரியே இருக்கும்.
இருக்கு சார்.
நான் உன் கூடயே நான் இருப்பேன். karuppusamy 3 விளக்கம். ம். அப்படியா அப்படின்றானா? என்ன துரத்து இல்லாமல் கூப்பிடலாமா? ஆ, அவனுக்கு போகிற வரைக்கும் ஆட்டம் போடுது. பெங்களூர்
பெங்களூர். ஆ வாணா வாணா.
வா, படி தொட்டு கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு போகு.
வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க.
ஓடியா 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 ஓடியா. போடு சாமி, போடு போடுங்க.
போடு போடு.
தொட்டு கும்பிடியா?
படி தொட்டு கும்பிட்டாங்க.
படி தொட்டு கும்பிடுங்கண்ணா, சாமி கால் தொடக்கூடாது.
படி தொட்டு.
வாங்க.
நீ இப்படி வந்துருமா? ஆ, அப்படியே.
விளக்கத்தை சொல்லியா? சரி. அதே மாதிரி karuppusamy கால பைரவர் வழிபாட்டில் இருக்கணும்.
கால வழிபாட்டில் இருக்கீங்களா?
தொட்டு கும்பிடியா?
படி தொட்டு.
சாமி கூப்பிடுமா கூப்பிடாதா, கூப்பிடுமா கூப்பிடாதான்னு தான் நீ யோசனையில் வந்த.
சத்தம் போடாதீங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, ஒன்று இறங்கு, இல்லை கம்முன்னு அமைதியாக இருக்கணும்.
எனக்கு ஒன்றும் இல்லை.
ம்
நீங்கள் சொன்னீங்களே போட மாட்டேன். காலபேரம் வந்து arulvkku நிற்கினாக்கா தட்டை பாத்திரம் இல்லை வானத்தில் பறக்கும்னு சொல்கிறீங்களே, அது எதுக்கு அவ்வளோ கேவலமாக வரணும்?
ம் இது என்ன அது
ஆமாம், சொன்னீங்களே தானே, வார்த்தை விட்டுட்டீங்க தானே.
அருள்வாக்குன்னு இறங்கினா நீ உன் உடம்பு தாங்குமா? அடித்து தூக்கி எல்லாத்தையும் கிளப்புவ.
ம்.
எப்படி பண்ண?
தர்மத்தை காப்பான்னு தானே, நீங்கள் இருக்குன்னு தானே.
ஆமாம், தர்மத்தை காப்பாற்றினாலும் தர்மம் அப்படின்னு நீடிக்கணும்ல, நீ நீடிச்சு நிற்கணும்ல.
ஆமாம் ஆமாம்.
நீ
ம். அதுக்கு தகுந்த ஆரோக்கியம் கொடுக்கும் தானே. அதை வாட்டே இது
ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் ஆரோக்கியம் வேணுமே.
போன வாட்டே கேட்டேனே, நீங்கள் 100% இல்லைன்ட்டு சொல்லிட்டீங்களே, அதில் 50% கேட்டே தானே.
ம் ஆ கேட்டு இருந்தாலும் ஆரோக்கியம்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்.
அதை என்ன சொல்கிறது, சில பேர் எல்லாம் சாப்பிடுவாங்க, சில பேர் எதையும் சாப்பிட மாட்டாங்க, ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அவங்களுக்குன்னு அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்காது.